நான் சோர்ந்து போகிறவர்களை பலப்படுத்துகிற தேவன். உன்னை பலப்படுத்த நான் வந்திருக்கிறேன். உன்னை பலப்படுத்த நான் வந்திருக்கிறேன். சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே. நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். நீ இன்னும் செய்ய வேண்டிய காரியம் நிறைய இருக்கிறது. சோர்ந்து போகாதே. ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகனை சோர்ந்து போகாதே, என் மகளை சோர்ந்து போகாதே, நான் இருக்கிறேன் உனக்கு. என் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுவதற்கு தான் இன்றைக்கு அழைத்து வந்திருக்கிறார். மனிதனுடைய பாவத்திலிருந்து விடுதலை பெற ஒரே ஒரு வழி இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது என்று வேத வசனம் சொல்லுகிறது. சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்ற இயேசு சிலுவையிலே சாபம் ஆனார். கலாத்தியர் 3:13 சொல்லுகிறது, இயேசு நமக்காக சிலுவையிலே சாபம் ஆனார். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஆண்டவர் இன்றைக்கு உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாக மாற்றத்தான் இந்த இடத்திலே பிரசன்னமாக இருக்கிறார்.
பிரியமானவர்களே, வருஷத்தை நன்மையால் முடிசூட்டுகிற நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வாக்குத்தத்தங்கள் இன்னும் என் வாழ்க்கையில் நிறைவேறவில்லையே, ஒரு குறிப்பிட்ட காரியத்தில் நன்மை இன்னும் வரவில்லையே என்று சிந்தித்து சிந்தித்து மனதளவில் மட்டுமல்ல சரீர அளவிலும் பலவீனப்பட்டு காணப்படுகிறீர்களா? கவலைப்படாதீர்கள். உங்களை பலப்படுத்தும் இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை மறந்து போகாதீர்கள். அவர் உங்களோடு கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பொய்யுரையாத தேவன். எனவே அவர் வாக்குத்தத்தம் பண்ணினதை உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் நிறைவேற்றி முடிப்பார். விசுவாசத்தோடு இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். இப்பொழுதும் சகோதரர் மோகன் சி. லாசரஸ் அவர்கள் தேவ செய்தி அளித்து உங்களின் ஆசிர்வாதத்திற்காகவும் விடுதலைக்காகவும் சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள்.
ஏசாயா 40ஆம் அதிகாரம் 29வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவமில்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார்.
சோர்ந்து போகிறவனுக்கு ஆண்டவர் பலன் கொடுத்து சத்துவமில்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். சோர்ந்து போகிறவர்களுக்கு பலன் கொடுக்கிற தேவன். ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், சோர்ந்து போகிற உனக்கு நான் பலன் கொடுத்து சத்துவமில்லாதவுடைய சத்துவத்தை நான் பெருக பண்ணுகிற தேவன். இந்த நாட்களிலே சோர்ந்து போன நிலைமையில் இருக்கிற அநேகரை சந்திக்க முடிகிறது.
இப்போ எனக்கு ஜெபிக்கணும்னு விருப்பமே இல்லை. ஏன் இப்படி சொல்கிறீங்க? நான் எவ்வளோ ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி பார்த்துட்டேன், ஒன்றும் பதில் வரலை. பிறகு ஜெபம் பண்ணி என்ன பண்ணேன்? அதனால் ஜெபம்னாலே எனக்கு சோர்வு வந்து விட்டது. அப்படி சொல்லுகிறவர்களை சந்திக்க முடிகிறாரு. முன்னால் நல்ல ஊழியெல்லாம் செஞ்சீங்க, சுவிசேஷெல்லாம் அறிவிச்சீங்க, இப்போ செய்கிறீங்களா? இப்போ அதெல்லாம் விட்டு ரொம்ப காலம் ஆயிற்று. ஒரு காலத்தில் உற்சாகமாக ஊழியெல்லாம் செய்தேன். ஊழியம் செய்து என்ன நன்மை கிடைச்சது? நிந்தையும் நெருக்கமும் அவமானமும் பொய்யான குற்றச்சாட்டும் தான் வந்திருக்குது. வேற என்ன கிடைச்சிருக்குது? அதனால் ஏன் ஊழியம் செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு சோர்வு வந்து விட்டார். இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவர்களையும் பார்க்க முடிகிறது. முன்னால் நல்ல கர்த்தருக்குள்ள உற்சாகமாக பாட்டெல்லாம் பாடி துதிச்சு சந்தோஷமாக இருந்தீங்க. இப்போ வாயே திறக்க மாட்டேங்கிறீங்க, சும்மா அமைதியாகவே இருக்கீங்கன்னா. துதிச்சுதான் என்னத்தை கண்டோம், எல்லாம் பண்ணி பண்ணி பார்த்தோம், ஒன்றும் நடக்கலையே, அதே மாதிரி தானே இருக்குது, ஒரு மாற்றத்தையும் பார்க்க முடியல, அற்புதத்தையும் பார்க்க முடியல, அதனால் ரொம்ப மனம் சோர்ந்து விட்டார். இப்படி சொல்லுகிற மக்களையும் எல்லா இடத்திலும் பார்க்க முடிகிறது. காரணம் என்ன? இந்த உலகத்தில் கிரியை செய்கிற சத்துருவாகிய சாத்தான், அவன் எப்பொழுதும் தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் செயல்படுகிறவன், கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் காரியத்தை செய்கிறவன், அவர்களை முடக்கிவிட வேண்டும் என்று நினைக்கிறவன். சாத்தான் தேவ ஜனத்தை எப்படியாவது முடக்கிவிட வேண்டும், அவர்களை செயல்பட விடக்கூடாது என்று கிரியை செய்கிறவன். இந்த சாத்தான் பயன்படுத்துகிற ஆயுதங்களிலே ஒன்றுதான் சோர்வு, மனம் சோர்வு. நான் ரொம்ப சோர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவார்ல, சாத்தான் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆயுதம். இந்த கடைசி காலத்தில் சாத்தான் பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்களில் ஒன்று பயம். அது ஒரு சாத்தானுடைய ஆயுதம். நம்மளை பயப்படுத்தி முடக்கி விடுவது. எதை எடுத்தாலும் பயம், எதிர்காலத்தை குறித்த பயம், சூழ்நிலைகளை குறித்த பயம், காரணமில்லாத பயம். அது ஒரு சாத்தானுடைய ஆயுதம். அதனுடைய விளைவு டிப்ரெஷன், மன அழுத்தம், அந்த மாதிரி காரியம். இன்னொரு ஆயுதம் சாத்தான் பயன்படுத்தக்கூடிய ஆயுதம் பலவீனம். பலவீனப்படுத்தி விடுவது, ஆவிக்குரிய வாழ்க்கையை பலவீனப்படுத்துவது, சரீரத்தை பலவீனப்படுத்துவது, நம்முடைய பலனை குறைத்து விடுவது. பலவீனப்படுத்திட்டா ஜெபிக்க முடியாது, ஊழியம் செய்ய முடியாது, கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்க முடியாது. அது சாத்தானுடைய ஒரு ஆயுதம். இன்னொரு ஆயுதம்தான் சோர்வு. இந்த சோர்வை கொடுத்துட்டா இவங்களால ஜெபிக்க முடியாது, ஊழியம் செய்ய முடியாது, மனம் சோர்ந்து விடுவாங்க. அது சாத்தான் பயன்படுத்துகிற ஒரு ஆயுதம்.
இங்கே கூட அநேகர் சோர்ந்து போன நிலைமையில நீங்க வந்திருக்கிறீங்க. சரி, கடைசியா போய் ஜெபம் பண்ணி பார்க்கலாம், இந்த ஜெபத்திலேயாவது ஏதாவது நடக்குதா பார்க்கலாம் அப்படின்ற நிலைமையில நீங்க இந்த இடத்துல வந்திருக்கலாம். ஏன்னா மன சோர்வு, நான் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி பார்த்துட்டேன், எவ்வளவோ ஊழியெல்லாம் செய்து பார்த்துட்டேன், ஒன்றும் நடக்கலைன்ற ஒரு மன சோர்வு. அந்த சோர்ந்து போன நிலைமையில நீங்க இந்த இடத்துல வந்திருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் சோர்ந்து போகிறவர்களுக்கு பலன் கொடுக்கிற தேவன். நீ சோர்ந்து போய் வந்திருக்கிறல்ல, நான் உன்னை விட்டு விட மாட்டேன். நான் உன்னை அப்படியே சோர்விலே முடங்கி போக விட மாட்டேன். சோர்ந்து போகிறவர்களுக்கு பலன் கொடுக்கிற தேவன், சோர்வை மாற்றி பலப்படுத்துகிற தேவன். ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகனே, உன் சோர்வை மாற்றி உன்னை பலப்படுத்த தான் இங்கே அழைத்து வந்திருக்கிறேன். என் மகளே, உன் சோர்வை மாற்றி உன்னை பலப்படுத்துவதற்காகவே நான் உன்னை இங்கே கொண்டு வந்திருக்கிறேன். சோர்வை மாற்றுகிற ஒரு தேவன், சோர்ந்து போகிறவர்களுக்கு பலன் கொடுக்கிற ஒரு தேவன். நம்ம நினைப்போம், எனக்கு தான் இந்த மாதிரி இருக்குது, எனக்கு தான் இந்த சோர்வு எல்லாமே, அவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்க அப்படி தோன்றும். ஆனால் வேத புஸ்தகத்தை நீங்கள் வாசித்தால் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட பயன்படுத்தப்பட்ட பெரிய பெரிய ஊழியர்கள், தீர்க்கதரிசிகள் கூட சோர்ந்து போன சம்பவங்களை வேதத்தில் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ எல்லாருமே அந்த பாதையில் போயிருக்கிறாங்க. மோசே, ஆபிரகாம், எலியா அவங்கெல்லாம் அந்த பாதையில் போயிருக்கிறாங்க. சோர்வு அவளை தாக்கி இருக்கிறது, சோர்ந்து போன ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறது. சிலர் உடனே சோர்வு நீங்கி எழும்பிட்டாங்க. சிலர் சில காலம் சோர்ந்து போன நிலைமையிலிருந்து அவங்க எழும்பி வந்திருக்கிறாங்க. இந்த சோர்வு என்கிற பாதையில் போகும்போது ஆண்டவர் அப்படியே விட்டு விடவில்லை, உடனே பலப்படுத்தி அவங்களை தைரியப்படுத்தி நடத்தினார். பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 22ஆம் அதிகாரம் 43வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு தூதன் தோன்றி அவரை பலப்படுத்தினான்.
ஒரு தேவதூதன் வந்து அவரை பலப்படுத்தினான். சோர்ந்து போனவர்களை பலப்படுத்துகிற தேவன். இங்கே ஒருவரை பலப்படுத்த தேவன் தம்முடைய தூதனை அனுப்பினாராம். யார் இது? இயேசு. கெத்செமனே தோட்டத்திலே தனித்து ஜெபம் பண்ணுகிறார். அவருக்குள்ளே ஒரு மன சோர்வு.
என் ஆத்துமா மரணத்திற்கு ஏதுவான துக்கம் கொண்டிருக்கிறது. என்னோட கூட விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க. சீஷரிடத்துல கெஞ்சுவதை போல கேட்கிறார். அவருடைய ஆத்துமாவிலே ஒரு வியாகுலம், அவருடைய ஆத்துமாவிலே மென்டல் அது ஆகனி ஆஃப் ஜீசஸ், மனதளவில் உண்டான ஒரு பெரிய போராட்டம். சிலுவையில் அவர் செய்து முடிக்க வேண்டிய காரியம், அவர் சிலுவையில் ஆணி அடிக்கப்படுவதை குறித்து பயப்படலை, வாரினால் அவரை அடிப்பதை குறித்து பயப்படலை, அவருடைய தலையிலே முள்முடி சூட்டுவதை குறித்து பயப்படலை, அவரை அவமானப்படுத்துவாங்களே அதை குறித்து பயப்படலை. பிதாவின் முகம் தனக்கு மறைக்கப்படுமே, அதை நினைச்சுதான் அவருக்குள்ள ஒரு வியாகுலம் வந்து விட்டது. சிலுவையில நான் மரிக்கும் பொழுது என் பிதாவின் முகம் மறைக்கப்படுமே, அதை எப்படி நான் தாங்கிக் கொள்ள போகிறேன்? அதனால் அவருக்குள்ள மன சோர்வு உண்டாயிற்று. அப்ப தன்னோடு ஜெபிப்பதற்கு ஆட்கள் வேணும். நாளைக்கு அதை நான் சந்திக்கணும், அந்த பிரச்சனையை என்னை பலப்படுத்த ஜெபிக்கணும். கெத்செமனே தோட்டத்தில் ஜெபிக்கும் போது இதுவரை இயேசு தன் சீஷரிடத்தில் அப்படி கேட்டதே இல்லை. 3 சீஷரை தனியா கூப்பிடு, பேதுரு, யோவான், யாக்கோபு வாங்க, உங்களுக்கு தான் என்னுடைய காரியம் நல்லா தெரியும், மற்ற சீஷரை விட நீங்க தான் எனக்கு நெருக்கமானவர்கள், கொஞ்சம் வாங்க. ஆண்டவர் அவளுக்கு முன்பாக வியாகுலப்படுகிறார், துக்கப்படுகிறார். அவர் வியாகுலப்பட்டு துக்கப்படுகிறார். அவங்க பார்க்கிறாங்க, இயேசு ஏன் துக்கப்படுகிறார், வியாகுலப்படுகிறார்? என் ஆத்தமா மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டு இருக்கிறது, என் கூட சேர்ந்து ஜெபிக்கிறீங்களான்னு கேட்கிறார். என் கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுவீங்களா? எனக்கு ஜெப உதவி தேவை, நான் தனிமையாய் போராடுகிறேன், என் கூட சேர்ந்து நீங்களும் ஜெபம் பண்ணினால் எனக்கு பலனாக இருக்கும், அதனால நானும் ஜெபிக்கிறேன், நீங்க இங்க ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர் போய் ஜெபம் பண்ணுகிறார். திரும்பி பார்த்தா அவங்க தூங்குறாங்க. தனக்கு ஜெப உதவி செய்வாங்க, தன்னுடைய பாரத்தை பகிர்ந்து கொள்ளுவாங்க, தன்னோடு சேர்ந்து ஜெபம் பண்ணினா எனக்கு கொஞ்சம் லகுவாயிருக்கும் என் ஆண்டவர் எதிர்பார்த்த சீஷர்கள் தூங்கிவிட்டார்கள். இயேசு தனித்து விடப்பட்டிருக்கிறார். அவருடைய பாரத்தை புரிந்து கொள்ளுகிற சீஷர்கள் யாரும் இல்லை. அவருடைய மனவேதனையை புரிந்து கொண்டு ஆவிக்குரிய உதவி செய்கிற ஆட்கள் யாரும் இல்லை. தனித்து விடப்பட்ட நிலைமை. அதனால் அவருக்குள்ள ஒரு வியாகுலம், ஒரு மரண வியாகுலம் இருக்கிறது. ஐயோ, நான் தனித்து விடப்பட்டிருக்கிறேன், என் பாரத்தை புரிந்து கொள்ள சீஷர்கள் கூட எனக்கு இல்லையே, என் பாரத்தை பகிர்ந்து கொண்டு ஜெபிக்க எனக்கு துணையாய் நின்று ஜெபிக்க சீஷர்கள் கூட எனக்கு துணையாக இல்லையே, நான் தனித்து விடப்பட்டிருக்கிறேனே. அவர் பெருமூச்சு விட்டு அவர் முகங்குப்புற விழுந்து கதறி கொண்டிருக்கிறார். அவருடைய ஆத்மாவில் ஒரு மரண வேதனை காணப்படுகிறது.
பிதாவாகிய தேவன் பார்க்கிறார், என் குமாரன் தனித்து போராடி கொண்டிருக்கிறார். தனிமையான போராட்டம், அவருக்கு ஒரு ஆறுதல் தேவை, அவருக்கு ஒரு பலன் தேவை. சோர்ந்து போயிருக்கிறவரை பலப்படுத்த வேண்டும். சீஷர்கள் தூங்கிவிட்டார்கள், அவரை பலப்படுத்த மனிதர்கள் இல்லை. ஆண்டவர் ஒரு தூதனை அழைத்தார், நீ போய் என் குமாரனை பலப்படுத்து. ஒரு தேவதூதன் கெத்செமனே தோட்டத்துக்குள்ளே இறங்கி வருகிறான். ஆண்டவர் இயேசுவை அணைத்து கொண்டு பலப்படுத்துகிறான், தைரியப்படுத்துகிறான். ஆவியானவர் தேவதூதனை கொண்டு இயேசுவை பலப்படுத்துகிறார். ஒரு தேவதூதன் வந்து பலப்படுத்தினான். அவருக்கே ஒரு மன சோர்வு வந்தது. எதனால? தனிமை, லோன்லினஸ். யாருமே இல்லையே என் பாரத்தை பகிர்ந்து கொள்ள, என்னை புரிந்து கொள்ள யாருமே இல்லையே. தனிமையான அழுகிறேன், தனிமையாய் போராடுகிறேன். என் கூட இருக்க நான் தெரிந்து கொண்ட சீஷர்கள் கூட என்னை புரிந்து கொள்ளலையே. நான் அந்த 3 பேரை பல இடத்துக்கு தனியா அழைச்சிட்டு போய் பேசி இருக்கிறேன், அவங்க கூட என்னை புரிந்து கொள்ளலையே. தனித்து விடப்பட்ட நிலைமை, தனிமை. இன்றைக்கு நீங்க எனக்கு யாருமே இல்லை, என் பாரத்தை சொல்ல யாரும் இல்லை, என் பாரத்தை புரிந்து கொள்ள யாரும் இல்லை, என் கணவர் என்னை புரிந்து கொள்வதில்லை, என் மனைவி என்னை புரிந்து கொள்வதில்லை, என் பிள்ளைகளை என்னை அண்டர்ஸ்டாண்ட் பண்றதே இல்லை, என்னதான் குறை சொல்றாங்க, எங்க அப்பா அம்மா என்னை புரிந்து கொள்வதே இல்லை, எனக்கு அன்பு காட்ட இல்லை, எனக்கு துணையை ஆறுதல் சொல்ல யாரும் இல்லை. தனித்து விடப்பட்ட நிலைமை. I am all alone. இதுதான் இன்னைக்கு நிறைய பேருடைய பிரச்சனை. எல்லாரும் இருந்து நான் தனித்து விடப்பட்டிருக்கிறேன். 12 சீஷர்கள்ல ஒருத்தன் துரோகி ஆயிட்டான். 11 சீஷர்கள் இருந்தும் நான் தனித்து விடப்பட்ட நிலைமை. என் கூட 3 பேரை வச்சு அற்புதத்தெல்லாம் காமிச்சிருக்கிறேன். அந்த 3 பேர் எனக்கு இருக்கிறாங்கன்னு நினைச்சேன், அவங்களும் மறந்துட்டாங்க, தூங்கிட்டாங்க. I am all alone. நான் தனித்து விடப்பட்டிருக்கிறேன். தனிமை. உங்க வீட்டுக்குள்ள கணவர் இருக்கிறார், மனைவி இருக்கிறார், பிள்ளைகள் இருக்காங்க, ஆனாலும் தனிமை. எல்லாரும் என்னை சுற்றில் ஆட்கள் இருந்தாலும் I am all alone. தனித்து விடப்பட்ட நிலைமை. என்னை புரிந்து கொள்ள யார் இருக்கிறாங்க? ஆறுதல் சொல்ல யார் இருக்கிறாங்க? என் கூட சேர்ந்து ஜெபிக்க யார் இருக்கிறாங்க? என்னை பலப்படுத்த யார் இருக்கிறார்கள்? தனிமை அது சோர்வை கொண்டு வரும்.